வணக்கம். ஐந்து கிரக சேர்க்கை எழுச்சி. உங்கள் ராசி கும்ப ராசியில் பிப்ரவரி மாதத்துக்கான ராசி பலனை பார்த்துருவோம் வாங்க சார். இன்றைக்கி வந்து உங்கள் ராசியில் ஆல்ரெடி ஜென்ம ராகு வந்து தொடர்ந்துட்டுருக்காரு. அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லா உக்காந்துருக்காரு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்து ராகுவை பார்த்துட்ருக்காரு. அதனால் சில குழப்பங்கள்லாம் இருந்தாலும் நீங்கள் போன வருஷம் அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இல்லை. சனி பகவான்கிட்ட அதிகமாக கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அதை வாய் விட்டு சொல்ல முடியாத லெவலில் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி குரு பகவான் ராகு பகவானை பார்த்துட்ருக்காரு. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் நடக்கிற ஒரு அதிசயம் பார்த்திங்கன்னா, அஞ்சு கிரகம் வந்து உங்கள் ராசியிலேயே உக்காடுறாங்க. அதுக்கான டீட்டெயிலை தான் நம்ம இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறோம். இது ஒரு ரேராக இந்த அஞ்சு கிரகம் வந்து ஒரு ராசியில் உட்கார்றதெல்லாம் வந்து எப்போவாவது நடக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதனால் இது கொஞ்சம் விசேஷமாக சொல்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலு. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பண்ணாதவங்க தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதில் பரிகாரங்கள் எல்லாமே வந்துடும், சேர்த்து வந்துடும். இது ஒரு பேக்கேஜ் மாதிரி, சரிங்களா? ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் கும்பராசியில் இருக்கார். புதன் பகவான் மூணாம் தேதி பிப்ரவரி மூணு வந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். சுக்கிரன் வந்து ஆறாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறாரு. சூரியன் வந்து பதிமூணாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். செவ்வாய் பகவான் மாத கடைசியில் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்துடுவாங்க. இது மாதிரி ஒரு பெரிய கிரக கூட்டணி, அஞ்சு கிரக மெகா கூட்டணி வந்து உங்கள் ராசியில் உக்காடுறாங்க. அது ஒரு விசேஷமாகவும் கருதலாம். ஏன்னா இது மாதிரியெல்லாம் எப்போவுமே நடக்காது. நமக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கும், என்ன பலவீனம் வரும், அது பரிகாரத்தில் நம்ம என்ன பண்ணணும்ன்றது தான் நம்ம இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். பிப்ரவரி மந்த்து ராசி பலன். ஜென்ம ராகு வந்து கட்டுப்படுத்தப்படுறாரு. உங்கள் ராசியை பார்க்குறதால இந்த அஞ்சு கிரகங்கள் நான் சொன்ன புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், ஆல்ரெடி ராகு அங்கே இருக்கார். அவங்க எல்லாரையும் சேர்த்து குரு தன்னுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து பார்க்குறாரு உங்கள் ராசியில். இதனால் என்ன சார் நடக்கும், நான் வந்து எப்படி இருக்கும், எனக்கு இவ்வளோ நாள் இருந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் தீருங்க. இவ்வளோ கிரகங்கள் ஒரே இடத்துல வரும்போது கொஞ்சம் நீங்கள் பரபரப்பாக ஆகிடுவீங்க. இந்த பரபரப்பு வந்து கொஞ்சம் வேகப்படுத்தும் உங்களை, எல்லா செயலையும் வேகப்படுத்தும். ஏன்னா ஒரு மாதிரி குழப்பத்தில் அங்கே சுக்கிரன் வரும்போது ஒரு மன நிம்மதி, ஒரு நம்ம நம்ம வந்து ஹெல்த்தை பார்த்துக்கணும், நம்ம வீடு வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஏதோ ஒரு மந்தமாக இருந்தாலும் இப்போ எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். சூரியன் வேறு அங்கே வந்துடுறாரு, அங்கே வந்து சேர்றாரு சூரியனும். அவருக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கௌரவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தானாக கிடைக்கும். ஒரு அரசாங்கத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு உடையது. மற்றும் வந்து நீங்கள் எதுனா வந்து ஒரு லோன் இந்த மாதிரி சம்மந்தங்கள்லாம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது சார். அதனால் இது ஒரு பெரிய நல்ல திருப்பு முனையாக தான் உங்களுக்கு அமையும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குரு உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கார். குரு உங்கள் ராசியை மட்டும் பார்த்துட்டு இருந்தார். இப்போ அந்த கட்டத்தில் இருக்கிற அஞ்சு கிரகங்களும், இப்போ நான் சொன்ன புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், ராகு, இந்த அஞ்சு கிரகங்களும், செவ்வாய் வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி தான் வருவார். மீதி கிரகங்கள் எல்லாமே அங்கே இருக்காங்க.
சரிங்களா? ஸோ இது ஒரு பெரிய பிரம்மாண்டமான பயிற்சி. இதனால் நீங்கள் கொஞ்சம் பெருமூச்சு விட்டு சந்தோஷப்படுங்க, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் ஜென்ம சனிலேருந்து விடுபட்டு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் கிடச்சிது உங்களுக்கு இல்லையா? இப்போ அடுத்த ஸ்டெப்புன்னு வச்சுங்க. அடுத்த ஸ்டெப்பில் வந்து ஒரு நல்லபடியாக போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு அடுத்து இன்னும் ரெண்டரை வருஷம் வந்து ரெண்டு வருஷம் இன்னும் சனீஸ்வரன் இருக்கார், இப்போ மீனத்தில் இருக்கார் இல்லையா? அதை நினச்செல்லாம் ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது, கிரகங்கள்லாம் நல்ல அமைப்பில் இருக்குது, அதனால் கவலைப்படாதீங்க. என்ன செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கொஞ்சம் கணவன் மனைவி இவங்க பேசும்போது கொஞ்சம் வந்து பதட்டப்பட்டு பேசிடக்கூடாது. அது மாதிரி பேசிட்டால் கொஞ்சம் சச்சரவு வந்துடும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் சூரியன்லாம் வராங்க இல்லையா, கொஞ்சம் நெருப்பு எடுத்து வீசுகிற மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசிடுவோம். நீங்கள் ரொம்ப பொறுமையானவங்க, நல்லவங்க. நீங்கள் வந்து அது மாதிரி பேசிட்டீங்கன்னா தெரியாமல் அப்புறமா கொஞ்சம் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட உடல்நிலை வந்து சூப்பராக ஆகிடுங்க. இப்போது கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாக போயிடும், கவலைப்பட வேண்டியதில்லை, சந்தோஷமாக இருங்க. மேலும் உங்களுடைய அந்த லீடர்ஷிப் பொசிஷன் ஏதாவது பெரிய நிர்வாக திறமை வந்து அதிகப்படுங்க. அவங்கவுங்க வேலை செய்கிற நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஒரு பெரிய இடத்துல வேலை செஞ்சாலும், ஒரு நார்மல் வேலை செஞ்சாலும், எல்லா துறையிலையும் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு நிர்வாக திறமை நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் போன வருஷம் ரெண்டு வருஷம்லாம் அப்படியே குழப்பி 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 கஷ்டப்படுத்துச்சு இல்லையா, அது எல்லாமே ஓடி போயிடும். நம்ம கும்பராசி நேயர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக அமையுன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இது ஒரு மாபெரும் எழுச்சி. அதுதான் நம்ம ஸ்லைட்லேயே பார்த்தீங்கன்னா ஐந்து கிரக எழுச்சின்னு போட்டிருப்போம். ஜென்மராகு கட்டுப்படுறாரு, கூட அவர் தனியாக இருந்தார். இப்போ எல்லா கிரகங்களும் வந்து சேரும்போது அவரோட பவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். அது எல்லாத்தையும் குரு பார்க்கும்போது நல்ல ஒரு சுபத்துவம். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம், அதுவும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அந்த இடத்துலேருந்து அவர் பார்க்குறது வந்து ஒரு பெரிய விசேஷமாக கருதப்படுதுங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு நல்ல பெருமூச்சு விடுங்க, உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, தூங்குங்க. என்ன வேலை பரபரப்புன்னு ஒரு பிஸியாக இருப்பீங்க. பிஸ்னஸ்லாம் வந்து புது புது கான்ட்ராக்டு இதெல்லாம் கிடைக்குங்க. எந்த விதமான பிரச்சனையும் வராது உங்களுக்கு. உங்களுக்கு சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ விரயஸ்தானத்தில் நாலு கிரகம் இருந்தாங்க இப்போ போன மாதம் ஜனவரியில், அப்போ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அஞ்சு இந்த கிரகங்கள் கூட்டணி இருக்கும்போது இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து பலன் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. செய்கிற பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, வேறு எவனோ வந்து பேர் வாங்கிட்டு போயிட்டு இருந்திருப்பான், இதெல்லாம் நடந்திருக்கும், இதுதான் உண்மை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. உங்கள் ராசியில் இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பரான ஒரு நல்ல டைமு. ஏன்னா உங்கள் ஜென்ம ராசிலேயே சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அதனால் நல்ல வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதெல்லாம் வந்து இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையுங்க. பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அந்த இதில் வந்துடுறதால கொஞ்சம் சில இடத்துல பேசும்போது மேலதிகாரிகள் கிட்ட அவங்களுக்கு ஒரு பெரிய ஈகோ இருந்தால் நம்ம எவ்வளோ நாள் தாங்க முடியும், நம்மளும் பேசிடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக அனுசரித்து போகணும். ஏன்னா நீங்கள் லைட்டாக ஒரு வார்த்தை பேசினாலே அது வந்து கொஞ்சம் பெருசாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த டைமில். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். மற்றபடி ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. ஒரு விதமான குழப்பமாக இருந்திருக்கேன் வேலை செய்கிற இடத்துல, அங்கே இங்கே ரெண்டு வருஷமாக. இப்போ ஒரு ஸ்டெப்பு குரு வந்து கொஞ்சம் அப்படி நம்மளை மாற்றி விட்டார் இல்லையா, அடுத்த ஸ்டெப்பு இப்போ வந்து இந்த ஸ்டெப்பு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கிரகங்கள்லாம் உங்கள் ராசியை பாஸ் பண்ணி போகும்போது உங்கள் ராசியில் இவ்வளோ நாள் ஒரு இருளாகவே இருந்தது வந்து சூரியன்லாம் வர்றதால அந்த இடத்துல ஒரு நல்ல வெளிச்சம் வந்து ஒரு அழுக்கான ஒரு கஷ்டமான இடத்துல வந்து ஒரு நல்ல வெளிச்சத்தை பாசி அந்த இடத்த வந்து கழுவி விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வந்துருக்குங்க. இந்த நேரத்தை வந்து ரொம்ப நல்லா பயன்படுத்திங்க. இருபத்தி அஞ்சாந்தேதி மட்டும் செவ்வாய் உள்ளே வராரு இல்லையா, செவ்வாய் ராகு அங்கே சேர்றாங்க. அது மாத கடைசியில் தான். அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேணாம். அந்த டைமுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் வந்து மார்ச் மாத வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயிலாக. அதில் வந்து பரிகாரம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் என்ன ஒன்றுன்னா, இந்த மூணு நாளில் வந்து சில அதிரடியான தொழில் முடிவெல்லாம் எடுப்பீங்க நீங்கள். அந்த முடிவெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதாயமாக தான் அமையும், சரிங்களா? ஏன்னா இந்த டைமில் வந்து அந்த செவ்வாய் அங்கே வரும்போது சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க, அது நல்லபடியாக தான் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த ஏஜென்சி, தரகு பிஸ்னஸ், இந்த மாதிரி கமிஷன் ஏஜென்சி, அப்புறமா வந்து பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங், இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். தைரியம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதம். ஆனால் இந்த மாதம் கடைசியிலேருந்து முதலே சூரியன் வந்துடுறாரு இல்லையா, அந்த பதிமூணாம் தேதியிலேருந்தே தைரியஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப நல்லா பலம் பெற்றுருங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வீட்டு பெண்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பரபரப்பாக இருப்பாங்க. எல்லா வேலையும் செய்யணும் இல்லையா, அவங்க எல்லா கிரகமும் வந்து உக்காந்தோடனே கொஞ்சம் வேகமாக போயிட்டுருப்பாங்க, வேலையெல்லாம் செய்வாங்க. இப்போ வே நிறைய வேலை செய்யும்போது திடீர்னு யாராவது எதனா வீட்டில் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கோவப்பட்டுருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் குடும்பத்தில் பெரிய அமைதி நிலவுங்க. அமைதி அமைதியை பார்த்துங்க, அவ்வளோதான். பேசும்போது கணவன்கிட்டேயோ மனைவி கணவன்னா மனைவிக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்கன்னா சுக்கிரன் அங்கே இருக்கிறதால குடும்பத்தில் பெரிய ஒரு நல்ல அந்யோன்யம் நடக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் நல்லா சேரும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. என்னடா இது இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு மாதிரி இருந்தமே அப்படின்றது இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிங்க. கடவுள் இந்த கிரகத்தை கொடுத்துருக்காரு, கடவுள் நம்ம காட்டுவார், ஊட்ட மாட்டார். நல்ல டைம் இருக்கும்போது நம்ம அதை முழுமையாக பயன்படுத்திங்க. பயன்படுத்தி இந்த வருஷத்தில் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தை வந்து ஒரு நல்ல ஒரு பேஷான ஒரு உங்களுக்கு ஒரு ஆதரவான மாதமாக அமையும் போது நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா?
ஆனால் உங்களுக்கு பதவி, சில பேர் வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அவங்களுக்கு எந்த விதமான இன்க்ரிமெண்ட்டோ இதுவோ இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ சரியாயிடுங்க. இந்த மாதம் வேலை செய்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாதாங்க இருக்கும். பிஸ்னஸ் வந்து சூடு பிடிக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பாடத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த டைமில், சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருக்க தோணும். ஏன்னா சுக்கிரன் வந்து இதில் வந்துட்டார் இல்லையா, ஜென்மத்திலேயே வந்துட்டார் இல்லையா, கும்பத்துக்குள்ளேயே உங்கள் ராசி கும்பராசி அங்கே வந்துட்டார் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் ஸ்டடியில். விளையாடலாம் தோணும் இப்போ, ஏன்னா உடம்பு கொஞ்சம் பிஸியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் படிப்பில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நண்பர்களோட தேவையில்லாத டைமில் போயிட்டு நீங்கள் எங்கே இங்கே போக வேணாம். நைட்டில் வந்து இந்த ஃபோன் பார்க்குறது, அதிகமான மீடியாவில் செலவு பண்ணுறது பாருங்கள். ஒரு டைமை ஒதுக்கி பண்ணுங்கள். மற்ற டைமில் நல்லா படிங்க. எவ்வளோ நல்லா படிக்கிறீங்களோ இந்த டைமில் அவ்வளோ உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆனால் வந்து இந்த டைமை மட்டும் தவற விட்டுறாதீங்க. சந்திராஷ்டமன்ற ஒரு நாள் வரும் இல்லையா நமக்கு, அந்த ச அது எல்லாருக்கும் வரா மாதிரி அந்த சந்திராஷ்டமம் வந்து நம்ம மீனராசி நேயர்களுக்கும் வந்து வரும் இந்த மாதத்தில். அந்த டேட்டையும் நான் சொல்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு பரிகாரம் எப்படி இருக்கணுன்றது நம்ம நேயர்களுக்கு சொல்கிறது வழக்கமான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லிடுவேன், அதுவும் நீங்கள் கேட்டுக்குங்க. நம்ம சந்திராஷ்டமம் அந்த ரெண்டரை நாள் வரும் இல்லையா எல்லாருக்கும். அந்த ரெண்டரை நாளில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த சந்திராஷ்டமம் வந்து மூணு நாலு அஞ்சு இந்த டைமில் வருங்க உங்களுக்கு. இந்த டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உடம்பை வந்து கரெக்டாக பார்த்துக்கணுங்க. ஒன்றுமே இல்லை, கரெக்டாக தூங்கணும், சாப்பாடு சரியான லெவலில் சாப்பிட்ணும். வெளியே எதுவும் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஒரு தயிர் சாதமாக இருந்தாலும் வீட்டிலேருந்து கொண்டு போய் சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு இந்த டைமில். அதே மாதிரி அவசரப்படாதீங்க, பரபரப்பாக எதுவும் செய்யாதீங்க. ஒரு பிளான் பண்ணி பண்ணுங்கள் வேலையை. ஆனால் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு உடம்புக்கு தண்ணி குடிக்கணுங்க. இந்த டைமில் டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாது. இந்த மூணு விஷயத்தை கரெக்டாக பண்ணாலே உங்களுக்கு சந்திராஷ்டம தாக்குதல் வந்து கம்மியாயிடுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். கிரகங்கள்லாம் ரொம்ப ஒரு பிரமாதமான அமைப்பில் இருக்காங்க, அதனால் சொல்கிறேன். இந்த மாதம் வந்து முழு பலனை அடையணும்னா இதுதாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏற்கனவே ரொம்ப நிதானமாகவும் கரெக்டாகவும் எல்லாத்தையும் பண்ணக்கூடியவங்க தான் கும்பராசி நேயர்கள். இப்போ கொஞ்சம் நிதானத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஏன்னா பரபரப்பான சூரியன்லாம் உங்களுடைய ராசியில் வந்துடுறாங்க இல்லையா, செவ்வாய் பகவான் எல்லாமே ஒரு நாலு அஞ்சு கிரகங்கள் ராகுவோடு அங்கே சேர்ந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் கையாள வேண்டிய ஒரு மூல மந்திரம் என்னென்னா, நிதானமாக கொஞ்சம் ஆற அமர ஒரு விஷயத்தை செய்யும்போது நீங்கள் எப்போவுமே செய்கிற மாதிரி நிதானமாக பரபரப்பு ஆகாமல் பண்ணிங்கன்னா வெற்றி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இது ஒரு பொது பலன்தான். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தோன்னா தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். ஆனால் இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு எஃபெக்டாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாற்பது பர்சன்ட் கண்டிப்பாக இந்த பலன் நடக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மற்றது கொஞ்சம் மாறும், ரொம்ப இல்லை.
இங்கே இந்த சந்திராஷ்டம தா வருது இல்லையா, அந்த டேட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தம் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த டைமில் என்ன பண்ணணும், ஓம் நமச்சிவாயா மனசுக்குள்ளே சொல்லுங்க. ம உங்களுக்கு ஓம் நமச்சிவாயா வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். தண்ணி குடிங்க. உங்களுக்கு வந்து இதுதாங்க பரிகாரம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் நமக்கு வந்து இன்னும் அந்த ரெண்டு வருஷம் சனீஸ்வர பகவானோட தாக்கம் இருக்கிறதால க க முடிஞ்சால் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு நவகிரக கோயிலுக்கு போயிட்டு ஒரு நூற்றி எட்டு சுற்று ஃபார்வேர்டில் சுற்றிட்டு ஒரு சுற்று ரிவர்ஸில் சுற்றிட்டு வெளியே வந்துடுங்க. சனீஸ்வரனை பார்த்து கவலைப்பட வேண்டியது கிடையாது. அவர் மூவ் ஆகிட்டு குரு வீட்டில் போயிட்டார். அதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. போன ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ஜென்மத்தில் இருக்கும்போது, எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ அது மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கார். இப்போது ஒரு பெரிய கூட்டம், அஞ்சு கிரகமும் உங்கள் கிரக உங்கள் ராசியில் உக்காந்துருக்குது. எல்லாமே இப்போ ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தான், கும்ப ராசியை தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது உங்களை யாருன்னா தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, எதிரிகள் யாராவது இந்த டைமில் ஓடி ஒளிஞ்சிருவாங்க, காணாமல் போயிடுவான். நீங்கள் கேட்குற ரெண்டு கேள்வியில் அவன் ஓடியே போயிடுவான். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது இருக்கும், எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு இது இருக்கும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் தருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஆஞ்சநேயர் கோவில் இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் டைம் கிடச்சா நீங்கள் வந்து இந்த வெண்ணெய் கா வெண்ணெய் காப்புன்னு சொல்லுவாங்க, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செலுத்துங்க. அது வந்து இன்னும் உங்களுக்கு மனோதைரியத்தை அதிகப்படுத்தும். ஏழைங்க யாருன்னா வந்து முடியாதவங்களுக்கு சனிக்கிழமையில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு கையில் ஒரு பத்து ரூபா கொடுக்கலாம், இல்லை ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். துணி இல்லாதவங்களுக்கு ஒரு லுங்கியோ ஒரு ஏதோ ஒன்று, ஒரு ஷர்ட்டோ பழைய ஷர்ட்டோ இருந்தால் கூட அதெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை இன்னும் அதிகப்படுத்தும். நம்ம கும்பராசி நேயர்களுக்கு எந்த பயமும் கிடையாது. இந்த பிப்ரவரி ராசி பலன் அருமையாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிற எல்லா வீடியோவும் முழுசாக பாருங்கள். டைமை ஒதுக்கி ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் ஒதுக்கி பார்க்கலாம். நம்ம எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம். இது உங்களுக்காக திருக்கணிதப்படி துல்லியமாக சொல்லியிருக்கோம். பார்த்து பயனடையணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் லியோ எம் சிவராமன்.